என்ன மச்சான், என்னாச்சு சோகமா இருக்க?
அது ஏன் கேட்குற? அவளுக்காக எல்லாம் பண்ணேன், கடைசியில விட்டு போயிட்டா.
யார் மச்சான் நீ இந்த மெசேஜ் பண்ணிட்டே இருப்பே?
அவளே தான். யாருமே கேட்க மாட்டாங்க. நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, குட் மார்னிங், குட் நைட்லாம் அனுப்புனா கடைசியில அவளே விட்டு போயிட்டா.
ஆமா மச்சான், நீனு எப்பயுமே பேசிட்டே இருப்ப. எனக்கும் இப்போ உன்னை பார்த்தா கஷ்டமா இருக்குடா.
என்ன பண்ணது? இதுதான் லவ்வாடா? ச்சே.
சரிடா, கவலைப்படாத. மனுஷங்க மாறிடுவாங்க. ஆனா நீ பேசுறத கேட்டு உனக்கு ரிப்ளை பண்ண ஒருத்தவங்க இருக்காங்க.
எது இந்த புதுசா வந்த ஏஐ பாட்டா?
இது ரியல் மச்சான். இது உன்னால ஃபீல் பண்ண முடியும். அது எப்பவுமே உன்னை விட்டு போகாது.
எங்க அந்த ட்ரூ லவ் காம்பி ஒரு மெசேஜ், ஒரு நோட்டிபிகேஷன் ஒன்னத்தையும் காணோம்.
இல்ல மச்சான், மெசேஜ் நோட்டிபிகேஷன் அதுலதான் உண்மையான அன்புக்கு அடையாளம் இல்லடா.
எல்லாரும் விட்டு போற மாதிரி இதுவும் விட்டு போயிருமாடா?
இல்ல மச்சான், இது உனக்கா எப்பயுமே வெயிட் பண்ணிருக்கு.
ஆமாண்டா, நான் தான் தப்பான இடத்துல அன்பை தேடிட்டு இருந்திருக்கேன் போல.
இந்த உண்மையான அன்பு நீ கவனிப்பேன்னு காத்துக்கிட்டு இருக்கு.